வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நினைவேந்தல் நிகழ்வை தடுத்து நிறுத்த முடியாது, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. அனர்த்த முகாமைத்துவ நிறுவன கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மாத்திரம் போதாது, ஜனாதிபதி கருத்து. எதிர்க்கட்சித் தலைவர் ஆசன சர்ச்சை, பகிரங்க மன்னிப்பு கோரினார் அர்ஜுனா. புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பில் டிசம்பர் இரண்டாம் தேதி இறுதி முடிவு. இன்று கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் விடுமுறை. மருந்து தட்டுப்பாட்டுக்கு முற்றுப்புள்ளி, கொள்முதல் பணிகள் ஆரம்பம். டக்ளஸ் தேவானந்தாவின் பிடியாணை ரத்து. மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த முப்பத்தி இரண்டு இலங்கையர்கள் மீட்பு. புயல் நகரும் வேகத்தில் மாற்றம், வடக்கு கிழக்குக்கு பாரிய ஆபத்து, நாளை வரை எச்சரிக்கையாக இருக்குமாறு பொதுமக்களிடம் வேண்டுகோள். பிரான்ஸ் செல்ல முயற்சித்த யாழ் இளைஞர்களை ரஷ்ய ராணுவத்தில் இணைத்த முகவர், வெடித்தது புதிய சர்ச்சை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதுபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். வடக்காக இருந்தாலும் கிழக்காக இருந்தாலும் தெற்காக இருந்தாலும் மலையகமாக இருந்தாலும் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறுவதற்கு உரிமை உள்ளது. இதற்கு நாம் எந்த விதத்திலும் இடையூறு ஏற்படுத்தவில்லை. நினைவேந்தல் நிகழ்வை எவரும் தடுத்து நிறுத்த முடியாது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். தடை செய்யப்பட்ட தமது பிள்ளைகளை, உறவுகளை அவர்களின் சொந்தங்கள் நினைவு கூறுகின்ற போது அவர்கள் பயங்கரவாதிகளை நினைவு கூறுகின்றார்கள் என்று காட்ட முற்படவும் கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். அந்த அமைப்பின் லட்சணை படங்களை பயன்படுத்தி மாவீரர் தின நிகழ்வை நடத்த இடமளிக்க முடியாது என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஊடகங்களிடம் மேலும் தெரிவித்தார். அனர்த்த முகாமைத்துவ நிறுவன கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மாத்திரமே போதாது என்றும் தீர்வுகளை அடிமட்டத்திற்கு கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி நிறுவனங்களை பலப்படுத்தி அச்சுறுத்தல் காணப்படுகின்ற பிரதேசங்களில் ஏற்படுகின்ற அனர்த்தங்களை தடுப்பதற்கு புதிய தீர்வுகள் வழங்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர நேற்று தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கின்ற போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதனை தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அனர்த்த முகாமைத்துவ சட்ட முறைமைகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்தமைக்காக பாராளுமன்ற பொதுச் செயலாளர் குஷானி ரோகணதிரவிடம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரினார். பத்தாவது பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட புதிய உறுப்பினர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட திசைமுகப்படுத்தல் செயலமர்வு நேற்று இடம்பெற்ற போது பாராளுமன்ற பொதுச் செயலாளரிடம் இவ்வாறு மன்னிப்பு கோரினார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்ததாவது: நான் தெரிந்து அந்த ஆசனத்தில் அமரவில்லை. அது எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனம் என்று எனக்கு தெரியாது. அந்த ஆசனத்தில் அமர்வதால் சிக்கல் ஏற்படும் என்றும் நான் அறிந்திருக்கவில்லை. அது துரதிருஷ்டவசமாக இடம்பெற்ற ஒரு நிகழ்வு. அதற்காக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகின்றேன் என்றார். இதேவேளை யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் தனிப்பட்ட பாதுகாப்பை கோரியுள்ளார். தாம் கடும் அச்சுறுத்தல்களை எதிர்நோக்கியுள்ளதாக சுட்டிக்காட்டினார். பாராளுமன்ற ஆசனத்தில் நடந்த சம்பவத்தால் என்னால் வீதியில் நடக்கக்கூட முடியவில்லை. ஊடகங்கள் நாற்பத்தி ஐந்து ஐம்பது நிமிட பேட்டி எடுத்தன. நான் சாப்பிட்டு விட்டேனா என்று அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு நான் ஆம் என்று பதிலளித்தேன். அப்போது அவர்கள் நான் விடுதலை புலிகளின் அங்கமா என்று கேள்வி எழுப்பினர். அதற்கு நான் இல்லை என்று பதிலளித்தேன். ஆனால் இரண்டாவது கேள்விக்கு எனது பதிலை தவிர்த்து விட்டார்கள். என்னால் தெருவில் நடக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் இன்றும் நாளையும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரட்னசேகர தெரிவித்துள்ளார். இதற்கான பதில் பாடசாலை எதிர்வரும் சனிக்கிழமைகளில் இடம்பெறும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை எதிர்வரும் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி உயர் நீதிமன்றத்திற்கு அறிவிக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளவுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பரீட்சை வினாத்தாளில் கேள்விகள் கசிந்தமை தொடர்பில் ஆராய்ந்த மூன்று குழுக்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு அமையும் என்று அமைச்சின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அந்த குழுக்களின் அறிக்கையை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை உயர் நீதிமன்றத்திற்கு தெரிவிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை சட்டமா அதிபர் மேற்கொள்வார் என்றும் அமைச்சு மேலும் தெளிவுபடுத்தியுள்ளது. காசோலை மோசடி வழக்கொன்றில் சாட்சியமளிக்க தவறிய முன்னாள் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமான டக்ளஸ் தேவானந்தாவிற்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணை மீளப் பெறப்பட்டுள்ளது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தமது சட்டத்தரணியூடாக கொழும்பு நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்னிலையானதை அடுத்து இந்த பிடியாணை மீளப் பெறப்பட்டுள்ளது. முன்பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அடுத்த வழக்கு விசாரணைகளின் போது மன்றில் முன்னிலையாக வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
மருந்துகளுக்கு அடுத்த வருடம் தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் மருந்துகளை கொள்வனவு செய்கின்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அண்மையில் அமைச்சரவையினால் தீர்மானிக்கப்பட்டதன் அடிப்படையில் உள்ளூர் மருந்து உற்பத்தியாளர்களிடமிருந்து பெறக்கூடிய மருந்துகளை உற்பத்தி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரச மருந்து உற்பத்தி கூட்டுத்தாபனம் ஆரம்பித்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். வெளிநாட்டு விநியோகஸ்தர்களிடமிருந்து மருந்துகளை கொள்வனவு செய்கின்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். நோயாளிகளுக்கான தரமான நம்பகமான மருந்துகளை தட்டுப்பாடின்றி வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்றும் இதனை அடைவதற்கு தங்களால் இயன்றதை செய்வதாகவும் சுகாதார அமைச்சர் மேலும் தெரிவித்தார். சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழுவின் சர்வதேச திணைக்கள உப அமைச்சர் சன்ஹாயன் தலைமையிலான சீன தூதுக்குழு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்தது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க பெற்ற வெற்றிக்கும் பொதுத் தேர்தலில் அவரது கட்சி கிடைத்த அமோக வெற்றிக்கும் வாழ்த்து தெரிவித்த சீன உப அமைச்சர் இந்த வெற்றிகளின் பின்னர் இலங்கையில் ஏற்பட்டுள்ள பரிமாற்றங்களுக்கு பாராட்டு தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் தலைமையில் இலங்கையுடன் நெருக்கமான ஒத்துழைப்புடன் செயற்பட சீனா தயாராக இருப்பதாகவும் உப அமைச்சர் தலைமையிலான குழுவினர் ஜனாதிபதியிடம் தெரிவித்தனர். சீனா மற்றும் இலங்கை ஆகிய இரு நாடுகளின் அபிவிருத்தி வாய்ப்புகள் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் இரு நாடுகளுக்கும் இடையில் பரஸ்பர நன்மை பயக்கின்ற நீண்டகால ஒத்துழைப்பு வேலை திட்டத்தை ஏற்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. நெடுந்தீவு கடற்பரப்பில் இந்த மாதம் பத்தாம் தேதி கைது செய்யப்பட்ட இருபத்தி மூன்று இந்திய மீனவர்களையும் டிசம்பர் மூன்றாம் தேதி வரையில் விளக்கமறியல் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இலங்கை நெடுந்தீவு கடற்பரப்பில் கடந்த பத்தாம் தேதி அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இருபத்தி மூன்று இந்திய மீனவர்களை கைது செய்த கடற்படையினர் மறுநாள் கடற்தொழில் நீர்வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். அவர்களை ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய போதே நேற்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் நேற்று இருபத்தி மூன்று மீனவர்களையும் முன்னிலைப்படுத்திய போது அவர்களை டிசம்பர் மூன்றாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நளினி சுபாஸ்கரன் உத்தரவிட்டார். மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த முப்பத்தி இரண்டு இலங்கையர்கள் வெற்றிகரமாக மீட்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. எட்டு பெண்கள் மற்றும் இருபத்தி நான்கு ஆண்களை உள்ளடக்கிய முப்பத்தி இரண்டு இலங்கையர்கள் நேற்று மீசோ டெல்லை வழியாக பாதுகாப்பாக அழைத்து வரப்பட்டு தாய்லாந்தில் உள்ள இலங்கை தூதரகத்தில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான நலன்புரி தேவைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர்கள் விரைவில் நாட்டுக்கு திருப்பி அழைத்து வரப்படுவார்கள் என்றும் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதேவேளை குவைத் மத்திய சிறைச்சாலையில் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நூற்று நான்கு இலங்கை கைதிகளில் முப்பத்தி இரண்டு பேர் நாட்டை வந்தடைந்தனர். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு குவைத்துக்கும் இலங்கைக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக தண்டனை அனுபவித்து வரும் நூற்று நான்கு இலங்கை கைதிகளில் முப்பத்தி இரண்டு பேர் கொண்ட குழு நேற்று பிற்பகல் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. இலங்கை வந்த இவர்கள் சிறைச்சாலை திணைக்கள அதிகாரிகளினால் பஸ்ஸில் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு பகுதிகளிலிருந்து பிரான்ஸ் நாட்டுக்கு செல்ல முயற்சித்த மூவரை கட்டாயத்தில் ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களை மீட்டுத் தருமாறும் உறவினர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரியவருவதாவது, கடந்த அக்டோபர் மாதம் நான்காம் தேதி யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் சகோதரியிடம் செல்வதற்கு அறுபது லட்சம் ரூபாய் பணத்தினை செலுத்தி பயணத்தை ஆரம்பித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து ரஷ்ய விமான நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து ரஷ்ய நாட்டு ராணுவ தளபதியின் மூலம் பிரான்ஸ் நாட்டுக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்று கூறப்பட்டே இளைஞன் முகவர் மூலம் விமானத்தில் ஏற்றப்பட்டுள்ளார். ரஷ்ய விமான நிலையத்தில் இறங்கிய வேளையில் குறித்த இளைஞனுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளைஞன் மற்றும் முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தை ஆகிய மூவர் பிரான்ஸ் நாட்டுக்கு தம்மை அழைத்து செல்வார்கள் என்று கூறப்பட்ட ராணுவ அதிகாரிக்காக காத்திருந்துள்ளனர். அங்கு வந்த ராணுவ அதிகாரி மூவரையும் அழைத்துச் சென்று கட்டாயமாக ராணுவ முகாமில் தங்க வைத்து அவர்களுக்கு ராணுவ சீருடைகள் வழங்கப்பட்டு பதினைந்து நாட்கள் கட்டாய ராணுவ பயிற்சியும் வழங்கி உக்ரைன் நாட்டு எல்லையில் கொண்டு இறக்கிவிடப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் தமது நிலைமை தொடர்பில் தாயாருக்கு கூறியுள்ளதுடன் ரஷ்ய ராணுவத்தில் இணைத்துள்ள படங்களையும் அனுப்பி வைத்துள்ளார். அதன் பின்னரே மூவரும் ரஷ்ய நாட்டு ராணுவத்தில் இணைக்கப்பட்ட விடயம் உறவினர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்களின் உறவினர்கள் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதுடன் தமது பிள்ளைகளை மீட்டுத் தருமாறு வடக்கு மாகாண ஆளுநரோடாக ஜனாதிபதிக்கு மகஜர் அனுப்பவும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது. நகரும் வேகம் மந்தமாக காணப்படுகின்றது என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கிடைக்கின்ற கனமழை இன்னும் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிடைக்கும் மழை இன்று மாலை வரை நீடிக்கும் என்றும் அநேகமாக பல இடங்களில் வெள்ள அனர்த்தத்துக்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்டத்தில் மிக கனமழை தொடரும் என்றும் பல பகுதிகள் வெள்ள அனர்த்த நிலைமையை எதிர்கொள்ளும் என்றும் தெரிவித்துள்ளார். இன்று முதல் வவுனியா மாவட்டத்திற்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் பல பகுதிகளுக்கு வெள்ள அனர்த்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குளங்களின் கீழுள்ள மக்களுக்கு வெள்ள அனர்த்த எச்சரிக்கையை முன்கூட்டியே வழங்குதல் உசிதமானது என்றும் தெரிவித்துள்ளார். இன்று நண்பகலுக்கு பின்னர் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் மன்னார் மாவட்டங்களுக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தம் வாய்ப்புள்ள மக்கள் மிக மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் அனைத்து மாவட்டங்களிலும் இன்று முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆறு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதனை அறிவித்துள்ளது. பதுளை, காலி, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் இரண்டாயிரத்து முப்பத்து ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து நானூற்று பதினாறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் இருபத்தொரு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டிசுட்டான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பண்டாரவன்னி கிராமத்தில் அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளமையினால் தொடர்ச்சியாக மழை பெய்யும் சாத்தியம் இருப்பதனால் அந்த கிராமத்தில் உள்ள மக்களை அயலில் உள்ள பாடசாலைகளுக்கு செல்லுமாறு அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் தகவல் விடுத்துள்ளனர். இதனையடுத்து ஒட்டிசுட்டான் பண்டாரவன்னி கிராமத்தைச் சேர்ந்த நாற்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று முப்பத்தேழு அங்கத்தவர்கள் கருவேலங்கண்டல் அரசினர் தமிழ் கலைவன் பாடசாலையில் அமைக்கப்பட்ட இடைத்தங்கல் முகாமில் தற்போது தங்க வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் கிடா அடஞ்சானாரும் குருவிச்சையாறும் குறுக்கறுத்து பாய்வதனால் வெள்ளம் கிராமத்தினை பாதிக்கும் சாத்தியக்கூறுகள் இருப்பதனாலேயே குறித்த பகுதி மக்கள் பாடசாலையில் அமைக்கப்பட்ட இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற காலநிலையின் காரணமாக தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியில் உள்ள பல ஏக்கர் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கி நெற்செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழை காரணமாக தம்பலகாமம் கோயிலடி பகுதியை அண்டிய வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் நெற்செய்கை முழுமையாக அழிவடைந்துள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இது தவிர தொடர் அடைமழை காரணமாக தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியில் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குறிப்பாக முள்ளிப்பொத்தானை, மீராநகர், பாலம் போட்டாறு ஆகிய கிராம சேவகர் பிரிவுகளில் அதிகளவான நீர் தேங்கி நிற்பதனால் மக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் எல்லை கிராமங்களான முறிகண்டி, வசந்தநகர், செல்வபுரம் உள்ளிட்ட பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியதில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சில வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்சென்றுள்ளதுடன் உள்ளக போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் மன்னார் மாவட்டத்தில் குறைந்த தாளமுக்கம் காரணமாக ஏற்படவுள்ள அனர்த்தத்தை தடுக்க முப்படையினர், போலீசார் மற்றும் திணைக்கள அதிகாரிகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் மன்னார் மாவட்டத்திலிருந்து மீனவர்களை மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தெரிவித்தார். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற கடுமழை காரணமாக மன்னார் மற்றும் நானாட்டான் பிரதேச பிரிவுகளில் அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் நாற்பத்தி மூன்று கிராமங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. பன்னெண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூவாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்பது நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை மன்னார் மாவட்டத்தில் பதினான்கு தற்காலிக நிலையங்கள் அமைக்கப்பட்டு முன்னூற்று அறுபத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தெட்டு நபர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு உணவுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் நிலவுகின்ற சீரற்ற வானிலையால் நானூற்று தொன்னூற்று மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் பிற்பகல் நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட புள்ளி விவரத்தில் குறித்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து நானூற்று ஐம்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதேவேளை கண்டாவளை பிரதேச செயலக பிரிவில் நூறு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி இருபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணப்படும் நந்திக்கடல் நீரேரியும் சாலை கடல் நீரேரியும் கடலுடன் வெட்டிவிடப்பட்டுள்ளன. அண்மை நாட்களாக பெய்த கடுமழை வெள்ளத்தால் அந்நீரேரிகளின் நீர்மட்டம் சடுதியாக அதிகரித்துள்ளதுடன் வட்டுவாகல் பாலத்திற்கு மேல் ஒரு அடி வரை நீர் மூடி காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாவட்ட செயலகத்தில் நேற்று தினம் மாலை இடம்பெற்ற கூட்ட தீர்மானத்திற்கு அமைய நேற்று பாரம்பரிய முறைப்படி சடங்குகள் மேற்கொள்ளப்பட்டு நந்திக்கடல் நீரேரி வெட்டப்பட்டு பெருங்கடலுடன் சங்கமிக்க செய்யப்பட்டுள்ளது. கிராம மக்கள், கடற்படையினர், இராணுவத்தினர், அனர்த்த முகாமைத்துவத்தினர் இணைந்து இதனை மேற்கொண்டிருந்தனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.